என் தங்கமே, இந்த கருப்பன் உனக்கு குறித்து கொடுத்த அந்த நாள் வந்துவிட்டது. இன்னமும் 2 மணி நேரத்திற்குள்ளாக நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. இதையெல்லாம் நான் உனக்கு கொடுப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ என் மீது கொண்டிருந்த பக்தி உன்னதமானது. எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த கருப்பனை உன் தகப்பனாக நினைத்து நீ வைத்திருந்த அன்பிற்குத்தான் உனக்கு பரிசாக இது கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, என்னை நினைத்து என்னுடைய குழந்தையின் கண்ணில் வரும் ஒரு சொட்டு கண்ணீருக்கு ஈடான பொருள் இந்த மூ உலகிலும் இல்லை. இத்தகைய பக்தி உடைய என் குழந்தை, உனக்கு இந்த கருப்பன் நான் என்னையே தருகின்றேன். நான் உனக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் உன்னோடு இருந்து உனக்கு செய்து கொடுக்கின்றேன். இதற்கு மேலும் என் குழந்தை வருந்தவோ வேதனைப்படவோ எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு ஒரு அப்பனாக எனக்கு இருக்கின்றது. உனக்கான நல்ல நேரம் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. நீ நினைத்த அத்தனை விஷயங்களும் கற்கண்டு போல இனிமையான வாழ்க்கையாக உனக்கு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாம் நலமோடு கைகூடும். உன் வாழ்க்கையில் இனி எப்பொழுதுமே வசந்த காலம்தான். என் குழந்தையே, என் மீது உனக்கு எள் முனையளவு சந்தேகம் வந்துவிட்டால் கூட நீ இந்த கருப்பனின் வாக்கினை ஒரு பொழுதும் கேட்க வேண்டாம். நான் வெள்ளை குதிரை ஏறி வந்து உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தூள் தூளாக்கி விடுவேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு வெற்றி என்றென்றும் நிச்சயமானது. அது உனக்கே சொந்தமானது. நீ என் மீது அதிக அளவில் அன்பு கொண்டதற்கு காரணம் உனக்கு ஏற்பட்ட மனவலிகள்தான். அந்த மனவலிகளை உனக்கு தந்தவர்களுக்கு முதலில் நீ மனதார நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்களால் தானே இன்று இந்த கருப்பன் உன் அருகில் நின்று உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, எதையும் எதிர்பார்த்து நீ என்னிடத்தில் வேண்டியதில்லை. இருந்தாலும் நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாவற்றையும் ஒரு தகப்பனாக நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன். உண்மையான பக்திக்கு என்றென்றைக்கும் பலன் நிச்சயமாக உண்டு. நம்பிக்கையோடு என்னை உன் மனதில் நினைத்து நீ வேண்டிக் கொள்கின்ற ஒவ்வொரு நொடியும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உன் கைகூடி வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, இந்த கருப்பன் உன்னிடத்தில் ஒன்று சொல்கின்றேன், அதை தெளிவாக நீ புரிந்து கொள். தோல்வி என்பது அசிங்கம் கிடையாது, அது அவமானமும் கிடையாது.
அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு நல்ல அனுபவம். தோல்வி வரும் என்று அஞ்சி பின்வாங்குவதுதான் அசிங்கமும் அவமானமும். எதையும் எதிர்த்து நிற்க பழகிக்கொள். என் குழந்தை, இந்த அப்பன் உன்னோடு இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக இதை அனுபவமாக ஏற்றுக்கொண்டு நீ நல்ல விஷயங்களை நோக்கி பயணித்து கொண்டே இருப்பாய். விடையில்லாத கேள்விகள், தீர்வு கிடைக்காத பிரச்சனைகள் என்று உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது இல்லை என்று ஒரு நாளும் சொல்லிவிட முடியாது. உன்னோடு இனி அதற்கான அத்தனை விடைகளையும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வினையும் உன் கருப்பன் நான் கிடைக்கச் செய்வேன். எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் புன்னகையோடு அதனை நீ கடந்து செல்ல வேண்டும். நிச்சயமாக எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகிவிடும். இதை சொல்வது உன் கருப்பன் நான் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். யாரோ வருகின்றார்கள் சொல்கின்றார்கள் என்று எண்ணிக்கொள்ளாதே. என் குழந்தையே, ஒரு மருத்துவம் சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை சிலரின் நம்பிக்கையும் பிரார்த்தனைகளும் சாதித்துவிடும். எப்பொழுது என்னை பிரார்த்தித்து கொண்டே நீ இருக்கின்றாயோ நான் நிச்சயமாக உன் அருகில் நெருக்கமாக வந்து கொண்டே இருப்பேன். நீ என்னை தேடுவது நான் உன் அருகில் வருவதற்கு எனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யும். என் பிள்ளையே, உன் அப்பன் இந்த கருப்பன் என்றும் துணையோடு உனக்கு இருக்கும் பொழுது எதையுமே நீ செய்யும் பொழுது துணிவோடு செய். வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளை, நான் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் தடுத்து நிறுத்தக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக தைரியம் கிடையாது. உனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்கின்ற ஒரு வாழ்த்துதான் இன்னமும் உன்னை உயிர்ப்போடு ஓடச் செய்து கொண்டிருக்கின்றதல்லவா? அதனால் பிறருக்கு உதவி செய். அது உன்னுடைய தலைமுறையையும் சேர்த்து வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இங்கே ஆயிரம் ஆயிரம் வழிகள் இருக்கின்றது. ஆனால் கவலையின்றி வாழ்வதற்கு மூன்றே மூன்று வழிகள்தான் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? வருவது வரட்டும் என்று விட்டுவிட வேண்டும். போவது போகட்டும் என்று நீ கவலைப்படாமல் இரு. நடப்பது நடக்கட்டும் என்று நீ எண்ணிக்கொள். இதை மூன்றையும் நீ சரியாக செய்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக மகிழ்ச்சி என்ற ஒன்று உன்னை தேடி தானாகவே வந்துவிடும்.
நடந்ததை யாராலும் மாற்ற முடியாது. நடக்க இருப்பதை யாராலும் கணித்துவிட முடியாது. நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்தே தீரும். எனவே உன்னுடைய மனபலத்தை மட்டும் நீ ஒரு நாளும் இழந்துவிடக்கூடாது. மனபலத்தை எப்பொழுது நீ இழக்கின்றாயோ அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் எல்லாமே உன்னை விட்டு செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உடல் பலம் இங்கு எதுக்கும் உதவப் போவதில்லை. உன்னுடைய மனபலம்தான் உன்னை காப்பாற்றப் போகின்றது. அதனால் எப்பொழுதும் நீ தைரியமாக இரு. என் குழந்தையே, போராட்டம் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்கின்றது என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ வாழ்க்கையில் எப்பொழுதும் போராடித்தான் ஆக வேண்டும். உன்னால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் மத்தியில் இதை இவர்கள் எப்படி செய்தார்கள் என்று சொல்லி வியக்கும் நேரம் வரும் வரை நீ நிச்சயமாக போராடித்தான் ஆக வேண்டும். ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நிரந்தரமாக விலகி நிற்க வேண்டும். அன்பு பாசம் என்று மீண்டும் அங்கே சென்று நீ சேர்ந்து நிற்க வேண்டும் என்று விரும்பினால் உன்னுடைய அவமானங்கள் எல்லாம் நிரந்தரமானதாக மாறிவிடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு உன்னுடைய மௌனத்தை மட்டுமே நீ எப்பொழுதும் பரிசாக கொடுக்க வேண்டும். அதுவே அவர்களுக்கு நீ வழங்குகின்ற மிகப்பெரிய தண்டனையாக மாறும். என் குழந்தையே, நீ எதை செய்வதாக இருந்தாலும் உன்னுடைய இதயம் சொல்வதை முதலில் கேள். ஏனென்றால் வெற்றியோ தோல்வியோ இந்த இரண்டையும் தாங்குகின்ற சக்தியானது உன்னுடைய இதயத்திற்கு மட்டும்தான் இருக்கின்றது. எத்தனையோ கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் உன்னுடைய மனதை நீ அமைதியாகவே வைத்திருக்க பழக வேண்டும். அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் ஆறுதலும் இங்கே எதுவும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ எந்த காரியத்தை எடுத்தாலும் உன்னால் முடியும் என்று நம்பிக்கையோடு செய். நீ அப்படி எண்ணிவிட்டாயானால் உனக்கான வெற்றி கதவுகள் அனைத்துமே உனக்காக திறக்க தொடங்குகின்றது. எதையுமே தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்பொழுதுதான் தெரியும் உன்னுடைய பலத்தின் பலம் இன்றைய நிலையை வைத்து எப்படி இருக்கிறது என்று. நீ இன்றைய சூழ்நிலையை கொண்டு எதையுமே உன் வாழ்க்கையில் தீர்மானித்து விடாதே. நல்ல நேரம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம். அதே நேரத்தில் இந்த நேரம் எப்பொழுது வேண்டுமானாலும் தலைகீழாக மாறலாம்.
என் பிள்ளையே, உன்னுடைய சோதனை காலத்தில் எப்பொழுதும் பொறுமையாக இரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது. அந்த நேரத்தில் இந்த மனிதர்கள் எல்லாம் எம்மாத்திரம் என்பதனை புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் சற்று அமைதியாக இருந்து விட்டால் அதன் பிறகு உனக்கான வெற்றி உன்னை வந்து சேர்ந்து விடும். என் பிள்ளையே, உன்னுடைய துன்பத்தை நீ பழகுகின்ற எல்லோரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள நினைக்காதே. அவர்கள் உன் துன்பத்தை கண்டு இன்பமடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் உன் கருப்பன் என்னிடத்தில் மட்டுமே சொல். இந்த அப்பன் உனக்கானதை எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக மாற்றி கொடுப்பேன். நீ நினைத்த ஒரு நல்ல விஷயத்தை இன்றைய நாளில் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடு தான் அதை எதிர்கொள்வாய். அதைத்தான் உன் அப்பன் நானும் உன்னிடத்தில் இருந்து எதிர்பார்க்கின்றேன். என் மீது நம்பிக்கை கொண்ட உனக்கு ஒரு நாளும் கஷ்டங்கள் வராது. நீ நினைத்ததை விடவும் நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். அதற்கு நான் பொறுப்பு. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.